வணக்கம்.
வணக்கங்க.
உற்சாகமான காலை வணக்கம் சார். தருமபுரி மாவட்டம் கடத்தூர்லேருந்து பழனி டெய்லர் பேசுறேன் சார்.
பழனி டெய்லர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் பழனி, நீங்க சொல்லுங்க.
நிகழ்ச்சி அருமையா போகுது சார், சூப்பர், வாழ்த்துக்கள் சார்.
ஆமா ஆமா, இன்னைக்கு உலக தாய்மொழி தினம்.
ஆமா, அதனால சரி நம்மளும் நம்ம பேசலாம் எப்படி, ஏன்னா வானொலி நேரம் இருந்தா பேசாத நல்லா இருக்கு சார் தமிழை பத்தி.
ஆமா ஆமா, சொல்லுங்களேன்.
அதாவது பாத்தீங்கன்னா சார், உலகத்துல எத்தனையோ மொழிக்குதுன்னு சொல்றாங்க. அத்தனை மொழிக்கும் தன் குழந்தை, அதாவது ஹிந்தி, கன்னடம், மலையாளம் எத்தனை மொழி இருந்தாலையும் தாயை பார்த்து முதல் கூப்பிடுறது அம்மான்ற சொல்லு தமிழ் தான் சார்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தான் வாங்க, உக்காருங்க, சாப்பிடுங்க, செல்லுங்க, அந்த ஜாயிண்ட் மொழி, அதாவது ஒன்னோட ஒண்ணு அப்படி பிணைப்பா தமிழ் தான். அதே மாதிரி இலக்கியம், இதிகாசம் இதெல்லாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நம்ம தாண்ட வாட அது கேட்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப புல்லரிச்சு போயிடும் சார்.
நிச்சயமா.
இன்னொன்று, தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தமிழ் பேசுறது அது ஒரு சந்தோஷம். தருமபுரி மாவட்டத்தில் அதோட சந்தோஷம் சார். தமிழ் என்றென்று வாழ்க சார். நல்ல வாய்ப்பு, நன்றி.
நன்றி நன்றி பழனி, உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.